இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் ஏற்பாட்டில் பொது அமைப்புகள் இணைந்து முன்னெடுக்கும் மே தின பேரணி சற்று முன்னர் ஆரம்பமாகியுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் தலைமையில் ஆரம்பமான இப்பேரணியில் ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகள், யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்க பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இதேவேளை பேரணி ஆரம்பமான வேளை யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இரண்டு சங்கங்கள் வெகுசன
விற்காதே, விற்காதே,
கல்வியை விற்காதே, கல்வியை விற்காதே,
விற்காதே, விற்காதே, அடகு வைக்காதே, வைக்காதே,
கல்வி வழங்கு, சுய நிர்ணய உரிமையை வழங்கு.
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே,
கடல் வளத்தை இந்தியாவிடம் தாரை வார்க்காதே,
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே,
கடல் வளத்தை இந்தியாவிடம் தாரை வார்க்காதே.
விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய். சம்பள முரண்பாட்டை நீக்கு,
நீக்கு, நீக்கு,
சம்பள முரண்பாட்டை நீக்கு,
நீக்கு, நீக்கு,
சம்பள முரண்பாட்டை நீக்கு.
உட்படுத்தாதே, உட்படுத்தாதே,
இந்திய
உட்படுத்தாதே, உட்படுத்தாதே,
இந்திய விஸ்தரிப்புக்கு வாதத்தை, இந்திய விஸ்தரிப்புக்கு வாதத்தை உட்படுத்தாதே.
வழங்கு, வழங்கு,
மலையக தோட்ட
சீராக்கு, சீராக்கு, வடபகுதிகளை சீராக்கு, வலுப்படுத்து, வலுப்படுத்து,
கிராமப்புற பாடசாலைகளை வலுப்படுத்து,
வலுப்படுத்து, வலுப்படுத்து,
கிராமப்புற பாடசாலைகளை வலுப்படுத்து. 2025ஆம் ஆண்டு தேசிய தொழிலாளர் தினத்தினை முன்னிட்டு இலங்கை ஆசிரியர் சங்கம், ஊழியர் சங்கம், பேருந்து நிலையத்திலிருந்து யாழ் நூலகத்தை நோக்கியவாறு பேராளர் ஜோசப் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். அதைத் தொடர்ந்து இங்கே யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற பல தொழிற்சங்கங்களும் வெகுசன அமைப்புகளும் இணைந்து யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பமான.
வழங்கு, வழங்கு, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
கல்வியை தனியார் மயப்படுத்தாதே. கல்வியை விற்காதே. கல்வியை விற்காதே.
ஆண்டாண்டு காலமாக அடங்கி கிடந்த தமிழினத்திற்கு பல ஆண்டுகளாக மேதின அறைகூவல்களை யுத்தத்துக்கு முன்பே யாழ் மண்ணிலே இந்த பிரதேசத்திலே பேரெழுச்சி கொண்ட மேதின ஊர்வலங்கள் காணாமல் போய் இன்று இலங்கை ஆசிரியர் சங்கம் இலங்கையிலே காணப்படுகின்ற மிக வலுவான ஊழலுக்கு எதிரான, அநீதிக்கு எதிரான, அரசியல் சூழ்ச்சிகளுக்கு எதிராக செயற்படுகின்ற ஆசிரியர் சங்கம், தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கின்ற ஆசிரியர் சங்கம், கடல் தொழிலாளர்களுடைய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வலுவான ஆசிரியர் சங்கத்தினுடைய செயலாளர் நாயகம் எங்களுடைய ஜோசப் ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய பங்கு பெற்றுதலுடன் பல 15க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள், வெகுசன அமைப்புகள் யாழ்ப்பாணத்திலே
නව රජයක් හැම දෙනාම එකතු වෙලා හැම දෙනාම එකතු වෙලා ආස හතක් ගෙවිලා ගියා. ආස හතක් ගෙවිලා ගියා.
விடுக்க இருக்கின்ற இன்றைய தொழிற்சங்க போராட்டமானது மிகவும் சிறப்பாக இந்த வீதியிலே வந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய சிங்கள பெரும்பான்மை ஆசிரியர்கள் தமிழ்
அடிப்படை வசதிகளை வழங்கு.
வழங்கு, வழங்கு.
தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை வசதிகளை வழங்கு.
வழங்கு, வழங்கு. தீர்த்துவை, தீர்த்துவை.
தமிழர்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வை.
தீர்த்துவை, தீர்த்துவை.
தமிழர்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வை.
தீர்த்துவை, தீர்த்துவை.
தமிழர்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வை.
தீர்த்துவை, தீர்த்துவை. சீராக்கு, சீராக்கு. சீராக்கு, சீராக்கு. சீராக்கு, சீராக்கு.
பயிர்வை சீராக்க.
வலுப்படுத்துவதற்கு தொழிற்சங்கங்களோடு ஒன்றிணைந்து இலங்கை ஆசிரியர் சங்கமும் பல்கலைக்கழக ஊழியர்கள் சங்கம், கிராமிய வலைப்பயர் சங்கம், சமூக விஞ்ஞான ஆய்வு மையம், தமிழ் மாபெரும் மேதின பேரணி இப்பொழுது யாழ்ப்பாணம் மேல் நிலையத்தின் முன்னிலையிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற இருக்கின்றது. இன்னும் சொற்ப நேரத்தில் மாபெரும் கூட்டம் சமூகங்களையும் மதங்களையும் கடந்து அனைவரையும் ஒன்றிணைத்து உயரிய ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் கௌரவ ஜோசப் சாலிரையா அவர்களுடைய.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.